இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை அரசு மருத்துவமனை எதிர்புறம் உள்ள பொறியாளர் இல்ல கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் இள முரளி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக கோவை மாவட்டம் உட்பட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் காலியாக உள்ள பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ள மாநில மையத்தை இச்செயற்குழு வலியுறுத்துகிறது. அனைத்து துறைகளிலும் 2025ஆம் ஆண்டு முடிய அனைத்து நிலைகளிலும் உள்ள பதவி உயர்வு பட்டியல்களை காலதாமதம் இன்றி வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழக அரசில் பணிபுரிந்து வரும் அரசு அலுவலர்களின் குழந்தைகளுக்கு குறைந்த வட்டியில் கல்விக் கடன் தொகையை உயர்த்தி பெற்றிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழக அரசு அலுவலகங்களில் உள்ள கணினிகளை பராமரிக்க கணினி இயக்குபவர் பணியிடங்களை உருவாக்கி அதற்கு ஏற்றாற்போல் பணியாளர்களை பணி நியமனம் செய்திட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தலைமையிடத்திலிருந்து 30 கிலோமீட்டர் அரசு குடியிருப்பில் குடியிருக்கலாம் என்பதற்கு பதிலாக அனைத்து அலுவலர்களுக்கும் 50 கிலோமீட்டர் தூரத்திற்குள் அரசு குடியிருப்பில் குடியிருக்க ஆணை பெற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மருத்துவ படி ரூபாய் 500 இருந்து 1000ஆக உயர்த்தி பெற்றுத்தர மீண்டும் மாநில மையத்தை வலியுறுத்துவது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள காலி பணியிடங்களை கருணை அடிப்படையில் நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாவட்ட தலைவர் இளமுரளி, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டம். இன்றைய தினம் நடக்கும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட செயற்குழுவின் நோக்கம் என்னவென்றால், கோவை மாவட்டம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள் உள்ளிட்ட தற்காலிக பணியாளர்கள், தொகுப்பூதியம் பெறுபவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அரசு அலுவலர்களின் பிரதான கோரிக்கையான சிபிஎஸ்ஐ பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை பென்ஷன் திட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலும் இந்த செயற்குழு நடைபெற்று வருகிறது. அரசு அலுவலர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த தேர்தலின் போது பங்களிப்பு ஓய்வு திட்டம் உட்பட அனைத்தும் கடந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் 4 தேதி வரை அமல்படுத்தப்படாமல் தான் கடந்த மாதத்திலே தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் உள்ளிட்ட கூட்டமைப்பு சார்ந்த அனைத்து இயக்கங்களும் போராட்டத்தில் இயங்கின. கேள்வி.
சார், இப்போ எப்படி சார் அதுக்குள்ளே நிறைவேற்றுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குங்களா?
ஏற்கனவே நம்முடைய மாநில தலைவர் ஆற்றல் அரசர் திரு அமிர்தகுமார் அவர்கள் தலைமையில் அரசு அலுவலர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் காலம்தான் பதில் சொல்லப்பட வேண்டும்.
இல்லை, வரும் தேர்தலில் வந்துட்டு நாங்கள் கண்டிப்பாக உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம்.
வரும் தேர்தலில் அரசு செவிசாய்க்காவிட்டால் அரசு அலுவலர்களுடைய முக்கிய நோக்கம் செயல்படுத்தப்படும்.
அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஏதாவது
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 9 மாத காலத்தில் அரசிடமிருந்து நல்ல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறோம். நல்ல அறிவிப்புக்காக காத்திருக்கிறோம்.
இப்போ உடனடியான கோரிக்கைகள் எது நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்க?
அறிவிப்பு.
சார், இதான் நமக்கு அரசு அலுவலர்களுடைய பிரதான கோரிக்கையை தான் அந்த 2 சொல்லியிருக்கேன். நான் 37 கோரிக்கையில் பிரதான கோரிக்கையை வந்து சிபிஎஸ்ஸை வந்து ஜிபிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது, பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துட்டு ஓய்வு திட்டத்தை அறிவிக்கணும். ரெண்டாவது, சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள் உள்ளிட்ட தொகுப்பூதியம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம். இதுதான் பிரதான கோரிக்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா பகுதி நேர சம்பளம் தான் இப்போதைக்கு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து முழு நாள் சம்பளம் வந்து கேட்டு ரொம்ப நாள் நீண்ட நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அது நிறைவேறாமல் இருக்குங்க. அதுக்கு என்ன?
அது சம்பந்தமாக தான் இந்த சத்துணவு பணியாளர்கள் உள்ளிட்ட அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், தொகுப்பூதியம் வாங்குறவங்க எல்லாருமே மெயினாக இவங்களை பணி நிரந்தரம் செய்யணுங்கிறதுக்கு வேண்டி தான் நம்ம ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். இந்த கோரிக்கை அரசால் இன்னும் கவனிக்கப்படாமலே இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கிறோம்.